நீங்கள் ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளர்கள். உங்களுடைய பொறுப்பை பற்றி, உங்களுடைய நிர்வாகத்தை பற்றி மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். அந்த குடும்ப நிர்வாகத்திலே மிக முக்கியமான வகிபாவம் வகிக்கின்றவர்களாக ஒரு தாய் இருக்கின்றாள்.
சொல்லி காட்டுகின்றது.
எனவே இந்த அதிகமான பெற்றோர்களை பார்க்கின்றோம், பொருளாதாரத்தை பெருக்குவதிலே இரவு பகலாக கஷ்டப்படுகின்றார்கள், தன்னுடைய தூக்கத்தை தியாகம் செய்கின்றார்கள், உணவை தியாகம் செய்கின்றார்கள். ஆனால் மிக முக்கியமான செல்வமான சொத்தான விலை மதிக்க முடியாத பொருளான இந்த குழந்தைகள் விஷயத்தில் அலட்சியமாக பொடுபோக்காக இருப்பதை பார்க்கின்றோம். அதன் விளைவுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னது, கண்ணீர் விடுகின்ற நிலைமையை பார்க்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் குழந்தை பாக்கியத்தை அமானிதமாக சொல்லுகின்றது. குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலுன் அன் ரய்யத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், நீங்கள் ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளர்கள். உங்களுடைய பொறுப்பை பற்றி, உங்களுடைய நிர்வாகத்தை பற்றி மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். விசாரணை கூட்டில் நிறுத்தாட்டப்படுகின்ற நபிகளாரின் எச்சரிக்கையை மனதில் ஆழமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் சொல்லுகின்ற செய்தி, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, மூமின்களே, கூ அம்புசக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் எரி நரகிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பது இறைவனுடைய கட்டளையை மனதிலே நாங்கள் ஆழமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மார்க்கம் அதிகமாக வலியுறுத்தி சொல்கின்றது. அதனை இரண்டாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு முன்னால் பிள்ளைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் என்றும், பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்றும் இரண்டாக வகுத்து மார்க்கம் சொல்கின்றது. அதிலே மிக முக்கியமான கடமைதான் பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு முன்னால் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய முதலாவது கடமையாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. இந்த குடும்ப வாழ்க்கை, இந்த திருமணம் ஆசைக்கு செய்வதல்ல, அதனை மார்க்கம் உயர்ந்த சிறந்த வணக்கமாக சொல்லி காட்டுகின்றது. அந்த குடும்ப நிர்வாகத்திலே மிக முக்கியமான வகிபாவம் வகிக்கின்றவளாக ஒரு தாய் இருக்கின்றாள். எனவே குடும்ப வாழ்க்கையில் நுழையக்கூடிய ஒரு ஆண்மகன் தனக்கு வரக்கூடிய பெண் சாலிகானவளா, தீன்தாரியா, மார்க்கப்பட்டுள்ளவளா, நன்னடத்தை உள்ளவளா, நல்ல குணாதிசயம் உள்ளவளா, நல்ல பண்பாடு உள்ளவளா என்ற விடயத்திலே கூடிய கவனமும் அக்கறையும் செலுத்த வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துன்கவுல் மர்அத்து லி அர்பைன், ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகின்றாள், திருமணம் பேசப்படுகின்றாள். லிமாலிகா, அவளுடைய சொத்து செல்வத்துக்காக வேண்டி, வலி ஹசபிகா, ஊரிலே கௌரவமான குடும்பம் என்பதற்காக வேண்டி, அவளுடைய அழகுக்காக வேண்டி, அவளுடைய மார்க்கத்துக்காக வேண்டி. இந்த நான்கிலே நீ நான்காவதை தேர்ந்தெடுத்துக்கொள், வெற்றி அடைவாய், இல்லை என்றால் நாசமடைந்து விடுவாய் என்பது நபிகளாருடைய எச்சரிக்கையை பார்க்கின்றோம். ஏன் இஸ்லாமிய மார்க்கம் இந்த அளவு இவ்வளவு கவனமும் அக்கறையும் செலுத்துகின்ற என்று சொன்னால், குடும்ப நிர்வாகத்திலே மிக முக்கியமான வகிபாகம் வகிக்கின்றவளாக ஒரு தாய் இருக்கின்றாள். தம் அரபிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், அல் உம்ம மத்ரஸத்துல் ஊலா, ஒரு தாய் தான் ஒரு பிள்ளையின் ஆரம்ப பாடசாலை. எனவே தாய் சாலியானவளாக இருந்தால், தாய் தீனுள்ளவளாக இருந்தால் பிள்ளைகளை அந்த பாதையிலே அவள் வளர்த்தெடுப்பாள். கட்டடத்தின் அடித்தளம் உறுதியாக இருக்கும் என்று சொன்னால் எத்தனை கட்டடங்களையும் எழுப்பலாம். கட்டடத்தின் அடித்தளம் உறுதி இல்லை என்று சொன்னால் ஆட்டம் காணும், அசைவு ஏற்படும், வெடிப்பு ஏற்படும், கட்டிடம் சுக்குநூறாகிவிடும். அதனால் தான் இஸ்லாமிய மார்க்கம் தாய்மார்கள் விடயத்திலே கூடிய கவனமும் அக்கறையும் செலுத்த வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. ஒவ்வொரு பெற்றோரும் சிந்தித்து பாருங்கள், எனக்கு வரக்கூடிய என்னுடைய மகனுக்கு நான் தேர்ந்தெடுக்கின்ற அந்த பெண் சாலிகானவளா என்ற விடயத்திலே நாங்கள் கவனம் எடுக்கின்றோமா? பணத்துக்கும் பதவி, அழகு, சொத்து செல்வங்களுக்கு முன்னுரிமைப்படுத்துகின்ற, முதன்மைப்படுத்துகின்ற ஒரு மோசமான நிலைமையை சமூகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒவ்வொரு பெற்றோரும் பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு முன்னால் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய முதலாவது கடமையாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. இந்த கடமையை நாங்கள் செய்திருக்கின்றோமா, நாங்கள் செய்கின்றோமா, செய்வதற்கு முற்படுகின்றோமா என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் இந்த திருமணம் என்ற வட்டத்துக்குள், திருமணம் என்ற வாழ்க்கைக்குள் நுழைகின்ற நுழையப் போகின்ற ஒவ்வொரு ஆண் மகனும் சிந்திக்க வேண்டிய, மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய முதல் அம்சமாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது.